Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Maggi வச்சு ஒரு டிஷ் தான். Maggiயில் நம்ம தோசை, அந்த சீஸியான தோசை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு பீஸ் வந்து Maggi எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் எப்படி செய்யறது முதல்ல இந்த மிக்சிங்கன்றதை பார்த்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு ஒரு கால் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வந்ததுன்னா நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப்பளவு, ஒரு Maggi தான் எடுத்திருக்கேன், அதனால நான் ஒரு கப் அளவு தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்தளவு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். லைட் கலராக வரும்போது நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கப் அளவு தான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா டீ குடிக்கிற கிளாஸில் ஒரே ஒரு கப்பு தண்ணி எடுத்து வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இது வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம Maggi மசாலா வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். கொதித்த பிறகு நம்ம Maggi வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ Maggi மசாலா போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு சின்ன ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப குட்டி ஸ்பூன் இது. நம்ம மசாலா சேர்க்குற அந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துறாதீங்க, காரம் வந்து அதிகமாயிரும். சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இந்தளவு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து Maggi அந்த ஒரு பீஸ் Maggi வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வெந்து கிடைக்கும் போது நான் எப்படி இருக்குன்னு காக்க பார்க்கலாம். இப்போ இது நல்லா தண்ணியெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து ரெண்டு தோசைக்கே நமக்கு சூப்பராக கிடைக்கும், ஒரே ஒரு Maggi வச்சு செய்யும்போது. இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சீஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கம்பெனி பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பிரிட்டானியா பிராண்டில் இருந்து சீஸ் வந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தோசையை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் தோசை எப்பவும் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தோசை நான் ரெண்டு சைடுமே ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு சைடு தான் வந்து வேக வைப்பாங்க. எனக்கு வந்து ரெண்டு சைடும் வேக வச்சாதான் பிடிக்கும். உள்ள மாவு இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ வந்து இதில் வந்து அந்த Maggi வந்து நம்ம வச்சுக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து இந்த தோசை மேலே நம்ம வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். ஸ்லோலியே வச்சுட்டு நம்ம இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்படியும் ஒரு தோசையை செஞ்சு காட்டுறேன். அதேமாதிரி ஒரே பக்கம் செவுக்கு வச்சு அந்த தோசையும் ஒரே ஒரு தோசையும் நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ இந்த Maggi யை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த சீஸை வந்து நம்ம திருவிக்க போகிறோம். நல்லா சூப்பரான நம்ம சீஸியான Maggi தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த சீஸ் வந்து அந்த ஒரு பீஸ் வந்து ஃபுல்லாக திருவியாச்சு. கொஞ்சம் வந்து தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பரான நமக்கு சீசி தோசை ரெடி ஆகிருக்கு பாருங்கள். Maggi cheese Joe dosa. இதை இப்படி ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி இதை தான் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, இந்த ஸ்பைசியான இதெல்லாம் போடுவாங்க. நான் வந்து Maggi மட்டும் வந்து சேர்த்து செஞ்சுருக்கேன். சிம்பிளாகவும் நமக்கு சூப்பராகவும் கிடைக்கும். இதே மாதிரி கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சீசியான அழ சூப்பரான தோசை ரெடியாக இருக்கு பாருங்கள். இதே மாதிரி அடுத்த தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்லோலியே வச்சுட்டு ஒன் சைடு வேக வச்சு இது எப்படி ஊற்றுறோம்னு நம்ம பார்க்கலாம். நல்லா நைஸாக வந்து தோசையை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இருக்க Maggi வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நம்ம ஒரு Maggi யில் ரெண்டு தோசை வரும். இந்த மாதிரி நைஸாக ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிட்டு ஸ்லோலியே தான் இருக்கணும். இந்த Maggi வந்து நம்ம எடுத்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த Maggi வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு வந்து சீஸ் வந்து நம்ம திருவிக்கலாம். ஃபுல்லாக வந்து திருவி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம திருவி சேர்த்தாச்சு. லைட்டாக வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸு வந்து சேர்த்துக்கலாம். இந்த சீஸோட அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் ஒட்டும் போது நல்லா ஃப்ளேவரபுளாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ தட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான நம்மளோட இப்படி வேணும்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லை ரெண்டு சைடு தோசை வேக வச்சு வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு நமக்கு பீஸ் போடும்போது சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ ஒன் சைடு வேக வச்சு எடுத்தது நல்லா சீஸியாக நமக்கு சூப்பராக வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து டபுள் சைடு வேக வச்சு எடுத்தது. இது நம்ம சாப்பிடும் போதே நல்லா நூல் நூலாக நல்லா சூப்பராக கிடைக்கும். இதுக்கு வந்து நான் சாம்பார் சட்னி ரெண்டுமே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம காய்கறி போட்டு சாம்பாரும் தேங்காய் சட்னியும் இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.